கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
கருணை உள்ளம் கொண்ட உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. 16/6/2024 அன்று திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டிக்கு அருகில் இருக்கக்கூடிய தேர்வாய் கண்டிகை கலைஞர் நகர் கிராம பழங்குடியின மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்காக அன்பர்களாகிய உங்களிடத்திலே கோரிக்கை வைத்திருந்தோம். அந்த கோரிக்கையை ஏற்று நம்முடைய அன்பர்கள் வழங்கிய பொருட்களை ஏற்றும் காட்சியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நாம் எத்தனையோ முறை அன்பர்களாகிய உங்களிடத்திலே கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதையெல்லாம் கேட்டு நல்ல முறையிலே பிற உயிர்கள் வாழ்வதற்கு தேவையான பொருளையும் பணத்தையும் வாரி வழங்கி கொண்டுதான் இருக்கிறீர்கள். நம்மோடு இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் வழங்கிய அந்த பொருட்களை மூட்டைகளிலே போட்டு அப்பகுதி மக்களுக்கு வழங்குவதற்கு தேவையான அந்த ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தார்கள். யாரும் யாருக்கும் சளைத்தவர்கள் என்பதை நிரூபிப்பதற்கு போல ஆண்களுக்கு இணையாக பெண்களும் அங்கே தங்களுடைய செயல்களை செய்து கொண்டிருந்தார்கள். கருணையால் தன்னால் இயன்ற உதவியை எப்படியாவது வழங்க வேண்டும் என்று உடலாலும் மனதாலும் வாக்காலும் பொருளாலும் நம்முடைய அன்பர்கள் வழங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். நாம் பலமுறை இங்கே இதை பதிவிட்டிருக்கிறோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த நபர்கள் எல்லோரும் முகமோ பெயரோ முகவரியோ தெரியாத நபர்கள்தான். எல்லோரும் கருணை என்ற ஒற்றை குடையின் கீழே பயணிக்கிறார்கள். அந்த கருணை என்ற தாய் இந்த குழந்தைகள் அனைவரையும் ஒத்த கருத்தோடு வைத்து வாழ வைத்து கொண்டிருக்கிறாள். அவள் கொடுக்கும் அன்பிலே கரைந்து போய் தங்களை இங்கே ஒப்பு கொடுத்து விடுகிறார்கள். அப்பகுதி மக்களுக்கு வழங்குவதற்கான மளிகை பொருட்களடங்கிய தொகுப்பு, உணவு, உடைகள், காலணிகள், புத்தக பைகள், புத்தகங்கள், எழுதுகோள்கள் போன்ற பலவற்றை நாம் வாகனங்களிலே ஏற்றும் காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
கிட்டத்தட்ட நாம் இதுவரை எத்தனையோ கிராமங்களுக்கு சென்று நலத்திட்ட உதவிகள் செய்திருக்கிறோம். அதிலே அதிகப்படியான பொருட்செலவிலே செய்யக்கூடிய ஒரு இடமாக இது இருக்கிறது. காரணம், எங்கே தேவை இருக்கிறதோ அங்கே அந்த தேவையை சரி செய்வதற்கான அருளையும் பொருளையும் ஏக இறைவன் நமக்கு கொடுத்து விடுகிறான். கொசுவலை போன்றவற்றையும் நாம் கொடுத்திருக்கிறோம். நாம் கொடுப்பதால் இதனால் அவருடைய வாழ்க்கை மாற்றமடையுமா என்றால் நிச்சயமில்லை. ஏனென்றால் நாம் கொடுப்பது என்பது ஒரு சிறிய பொருள்தான். உண்மையில் இதை நாம் கொடுப்பதற்கான காரணத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலப்பகுதியிலே நம்மோடு இத்தனை துயரத்தோடும் துன்பத்தோடும் வாழக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள் என்பது நம் கண்களுக்கு புலப்படுவதில்லை. ஏனென்றால் நகரத்திலும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய கண்காட்சிகளிலுமே நம்முடைய எண்ணங்களும் செயல்களும் இருக்கிறது. நகர வாழ்க்கையில் வாழக்கூடிய நமக்கு இப்படி நரகத்திலே வாழக்கூடிய மக்களை பற்றி தெரிவதில்லை. அவர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் ஒன்று நாம் இது போன்ற காணொளிகளை கண்கொண்டு பார்க்க வேண்டும், அல்லது நம்மோடு களத்திலே இறங்கி களப்பணியாற்ற வேண்டும். இப்படி செய்தால் மட்டுமே உங்களுக்கு அந்த உண்மை புரியும். நீங்கள் பார்ப்பது அந்த கிராமத்திற்கு செல்லக்கூடிய பாதையைத்தான். இங்கே ஒரு உண்மையை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த கிராமத்திலிருந்து ஊர் பொதுமக்கள் கூட்டமாக வாழக்கூடிய ஒரு ஊர் இருக்கிறது. அதற்கும் இந்த கிராமத்திற்கும் ஏறத்தாழ ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவு இருக்கிறது. அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் தங்களுடைய தேவைகளை சரி செய்து கொள்வதற்கு அடிப்படை வசதிகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் இவர்கள் வாழக்கூடிய பகுதியிலே ஒரு சிறு வண்டி வருவதற்கோ எந்த விதமான வேலைக்கோ தேவைக்கோ எந்த விதமான வசதிகளும் இல்லாமல் இருக்கிறது. ஒரு தலைவலி வந்தால் கூட மாத்திரை வாங்குவதற்கு 4 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய அங்காடிக்கு சென்றுதான் அவர்கள் தங்களுடைய தேவைகளை சரி செய்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட இடர்பாடுக்கு நடுவே அந்த மக்கள் வாழ்கிறார்கள். நாம் சென்றது உச்சி வேளை, 1:30 மணி அளவில் தான் நாம் அங்கே செல்லக்கூடிய சூழல் ஏற்பட்டது. சென்றவுடன் முதலில் பசியால் வாடக்கூடிய அந்த மக்களுக்கு உணவினை வழங்கி பசியை ஆற்றிவிட்டு பின்பு நலத்திட்ட உதவிகள் வழங்கலாம் என முடிவு செய்துவிட்டோம். இப்படிப்பட்ட சூழலில் இருக்கக்கூடிய அவர்களோடு இணைந்து அவர்களுக்கு உணவு வழங்கியது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. நீங்களே பார்க்கலாம் அந்த நிலப்பகுதி எப்படி இருக்கிறது. ஒதுங்குவதற்கு ஒரு இடமில்லை, இருப்பதற்கு ஒரு இடமில்லை. அப்படிப்பட்ட சூழலிலே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த குடில் எத்தனை பெரியதென்று நீங்கள் பார்த்தாலே தெரியும், அதிலே எத்தனை நபர்கள் வசிக்க முடியும் என்று. அங்குதான் அவருடைய இல்லறம் நடைபெறுகிறது, வாழ்க்கை நடைபெறுகிறது, வாழ்வாதாரம் இருக்கிறது. எல்லாம் அந்த ஒரு 10க்கு 10க்கு குறைவாக இருக்கக்கூடிய அந்த இடத்திலே தான் அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட சூழலிலே வாழக்கூடிய அந்த மக்களை சந்தித்து அவர்கள் தோளிலே கை போட்டு உங்களுக்கு நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்வதை விடவா சிறந்ததாக ஆகிவிடப் போகிறது நாம் கொடுக்கக்கூடிய இந்த பொருளெல்லாம்? உண்மை அதுதான். ஆனால் பொருளை கொடுக்கும் பொழுது அந்த பொருள் ஒரு வாரத்திற்கு பயன்படும். அந்த பயன்பாடு அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை தரும். அதை விட பெரிய மகிழ்ச்சி நாம் அவர்களை உறவாக ஏற்றுக்கொண்டு அவர்களோடு கரம் கோர்த்து அவர்கள் துன்பத்திலே ஒரு பங்கெடுத்திருக்கிறோம் என்பதை அவர்கள் கூறும் பொழுது அவர்கள் அடைந்த மகிழ்ச்சி உண்மையிலே அப்பொழுதுதான் புரிகிறது, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண முடியும் என்பது. ஏனென்றால் அந்த பகுதி மக்களுக்கு நிலம் அரசாங்கம் வழங்கியிருக்கிறது. அது ஒரு சிறந்த செயல்தான். இருந்தாலும் நிலம் மட்டும் இருந்தால் போதுமா? தேவைகளை சரி செய்யக்கூடிய வகையிலே எதுவும் அங்கே இல்லாமல் இருக்கும் பொழுது அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மோடு வந்த அன்பர்கள் அவர்களுக்கு உணவினை வழங்கிவிட்டு நம்முடைய பசியையும் தீர்த்து கொள்ள வேண்டுமே என்ற அந்த எண்ணத்தில் அவர்களுடைய குடிலிலே அமைந்து அவர்களோடு உறவாக உறவாக இருந்து அந்த உணவினை உண்டு மகிழ்ந்த தருணம் அது. நல்லதொரு உணவினை இறைவன் வழங்கியிருக்கிறான். அதை நல்ல முறையிலே சமைத்து கொடுப்பதற்கு நமக்கும் அந்த தகுதியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். இப்படிப்பட்ட உணவினை நாம் ஏன் வழங்குகிறோம் என்றால் உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நகரப்பகுதியிலே வாழக்கூடிய நாம் திருமணம், காதுகுத்து போன்ற எண்ணற்ற நிகழ்ச்சிகளை நடத்தி எண்ணற்ற உணவினை சமைத்து விருந்தாக உண்பது வழக்கம். ஆனால் அவர்களுக்கு அப்படிப்பட்ட சூழலும் இல்லை. பிறப்பு முதல் இறப்பு வரை துன்பம், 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 இது மட்டுமே அங்கே இருக்கிறது. இன்பத்திற்கான வழி எது என்று தேடி பார்த்தால் அது எல்லளவும் அங்கே கிடைப்பதில்லை. தங்களை தாங்களே மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்கிறார்களே தவிர மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொள்வதற்கான வழி வேறு இல்லை அவர்களுக்கு. அப்படிப்பட்ட மக்களுக்கு நல்ல உணவினை வழங்குவதும், நல்ல உடைகளை கொடுப்பதும், நல்ல காலணிகளை கொடுப்பதும், இந்த மாதிரி மளிகை பொருட்களை தொகுப்பினை கொடுப்பதும் ஒரு நல்ல செயலாக கருதப்படுகிறது. அதற்காக மட்டுமே இதை நாம் வழங்குகிறோமே தவிர மற்ற வேறு எந்த விடயத்திற்காகவும் இல்லை. இதை பார்க்கக்கூடிய நீங்கள் இதோடு நின்று விடாமல் இது போன்று நாம் இன்னும் பல பகுதிகளுக்கு சென்று பல பகுதியிலே வாழக்கூடிய மக்களுக்கு நம்மால் இயன்ற உதவியினை வழங்கத்தான் போகிறோம். ஏனென்றால் இங்கு இருப்பவர்கள் எல்லோரும் நம்முடைய உறவுகள், நம்முடைய தாய் தந்தை, நம்முடைய அண்ணன் தம்பி, நம்முடைய பிள்ளைகள் போன்ற உறவுகள். அவர்களுக்கு எப்படியாவது நம்மால் இயன்ற உதவியினை கட்டாயம் வழங்க வேண்டும். நம்முடைய தாயோ தந்தையோ தமக்கையோ யாரோ ஒரு உறவு இதுபோல் இல்லை என்று சொல்லக்கூடிய சூழலில் வாழ்ந்தால் நாம் விட்டு விடுவோமா? நிச்சயம் விடமாட்டோம்.
அதை புரிந்து கொண்டு உங்களால் இயன்ற உதவியை இன்று மட்டுமல்ல, இது போன்ற எந்த நாளாக இருந்தாலும் அவர்களுக்கு வழங்க வேண்டும். அந்த நிலப்பகுதியை சுற்றி பாருங்கள். இங்கு இருக்கக்கூடிய மக்கள் இங்கிருந்து எப்படி செல்வார்கள், தங்களுடைய தேவைகளை எப்படி பூர்த்தி செய்து கொள்வார்கள் என்று நீங்கள் பார்க்க வேண்டும். இயற்கை இதையெல்லாம் உங்கள் கண்முன்னே இன்று காட்சிப்படுத்தி காட்டுவதற்கு காரணம், நீ எந்த சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், நீ வாழக்கூடிய இதே நிலப்பகுதியில் எப்படிப்பட்ட மக்கள் எத்துணை துன்பங்களோடு வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள். புரிந்து கொண்டு ஏக இறைவனாக மாறு. இறைவன் என்பவன் கொடுப்பதை மட்டுமே குணமாக கொண்டவன், குற்றங்களை கண்டறிய மாட்டான். இது போன்ற செயலிலே நீ இருந்தால் நீயும் இறைவனாக மாறலாம், உன்னுடைய செயலும் பெரிய செயலாக மாறும். வழங்கக்கூடிய அந்த ஆடைகளை வாங்கும் பொழுது அவர்களிடத்தில் இருந்த மகிழ்ச்சி உண்மையிலேயே நாம் எத்தனை ஆடை கடைகளுக்கு சென்று எத்தனை பெரிய தொகை கொடுத்து வாங்கினாலும் வராத மகிழ்ச்சி அந்த மக்களிடத்திலே வருகிறது என்றால், இல்லாதவனுக்குத்தான் அந்த உண்மை புரியும். எதை எப்படி அணுக வேண்டும், எதை எப்படி பெற வேண்டும், பெற்ற பொருளின் உண்மை தரம் என்ன, அதன் தகுதி என்ன என்பது. தரமும் தகுதியும் இல்லாமல் நம்மிடத்தே போவதற்கு காரணம் நமக்கு எல்லாம் கிடைத்து விடுகிறது என்பதுதான். உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். எங்கிருந்தோ ஒரு மனிதர் கொடுத்த ஒரு தொகையை வைத்து இத்தனை பெரிய செயல்களை நாம் இங்கே செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு மனிதன் ஆசையினாலே இப்படிப்பட்ட செயல்கள் என்று நடைபெறுகிறது என்றால், ஒவ்வொரு மனிதனும் இதுபோல் ஆசைப்பட்டால் இங்கே எப்படிப்பட்ட சூழல் மாறும், எத்துணை இன்பங்கள் இங்கே கிடைக்கும். இன்புற்று வாழ்வது என்றால் எது என்று நாம் புரிந்து கொள்ள ஒரு வழியாக இது இருக்கும். அங்கே இருந்த குழந்தைகளுக்கு புத்தகங்கள், புத்தக பைகள், ஜாமன்ட்ரி பாக்ஸ், பென்சில், பேனா போன்ற எழுதுபொருள்களையும் கொடுத்தோம். அதுபோக அந்த கல்லிலும் முள்ளிலும் நடந்து சென்ற அந்த பாதங்களை சற்று தாங்கக்கூடிய வகையிலே நம்முடைய கரமாக அதை நினைத்து காலணிகளை அவர்களுக்கு வழங்கியிருக்கிறோம். அந்த குழந்தைகள் அந்த காலணிகளை வாங்கி அணிந்து பார்த்த பொழுது அந்த குழந்தைகள் அடைந்த மகிழ்ச்சி உண்மையிலேயே சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை. அப்படி என்றால் நாம் இன்று எத்தனையோ விலை உயர்ந்த காலணிகளை வாங்கி போட்டு கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் போடும்போது வராத அந்த மகிழ்ச்சி, சிறு தொகை கொடுத்து வாங்கி கொடுத்த அந்த காலணிகளை போட்டுக்கொண்டு அந்த குழந்தைகள் சிரிக்கும் போது வந்த மகிழ்ச்சி இருக்கிறது, அதற்கு எல்லளவும் இது ஈடாகாது. அப்படிப்பட்ட சூழலில் வாழக்கூடிய அந்த பிள்ளைகளை சந்தித்து, அங்குள்ள பெற்றோர்களை சந்தித்து, இந்த பள்ளிக்கூடம் போகக்கூடிய தருணத்திலே அவர்களுக்கு புத்தகப்பை, நோட்டுகள் வழங்கியிருப்பது என்பது ஒரு சிறந்த ஒன்றாக இருக்கிறது. நம்மோடு வந்த குழந்தைகளை அக்குழந்தைகளுக்கு கொடுக்க சொல்லி பழக்கினோம். கொடுக்கும் பொழுதே அக்குழந்தைகளுக்கு உண்மையை புரிய வைத்தோம். நன்றாக பாருங்கள், ஒரு புத்தகத்திற்கும் ஒரு பேனாவிற்கும் ஒரு குழந்தை எத்துணை ஏக்கங்களோடு இருக்கிறது. இதை பார்த்து நீங்கள் இனி ஒருபொழுதும் இல்லை என்று சொல்லாமல் உங்களால் என்ற உதவியினை பிற குழந்தைகளுக்கு, உங்களோடு படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீங்கள் வழங்கியே தீர வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை அவர்களுக்கு ஊக்குவித்தோம்.
நாம் எல்லா இடத்திலும் குழந்தைகளை அழைத்து செல்வது வழக்கம். ஏனென்றால் நாம் வளர்ந்த பிறகு அன்பு என்ன, கருணை என்ன என்பதெல்லாம் புரிந்து கொள்வது என்பது மிக மிக கடினமான ஒன்று. ஆனால் சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது பிற படும் துன்பத்தை அக்குழந்தைகளுக்கு காட்டிவிட்டோம் என்றால் அக்குழந்தை வளரும் காலத்திலே அன்பு, கருணை, தயவு கொண்ட ஒரு குழந்தையாக, ஒரு ஆளாக மாறி வாழக்கூடிய இந்த நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் பிற உயிர்களுக்கும் தன்னால் இயன்ற உதவியை கட்டாயம் வழங்கும் என்பதில் எந்த ஐயமும் இருக்காது என்பதை மனதிலே வைத்து நாம் அந்த குழந்தைகளுக்கு சிறு வயதிலிருந்தே இந்த கருணையை பாடமாக எடுத்து நடத்துகிறோம். நாம் குழந்தைகளை வைத்து கொடுப்பது என்பது ஒரு பொருளை கொடுப்பதாக அல்ல, கருணை என்பதை பாடமாக எடுத்து கொண்டிருக்கிறோம். வள்ளல் பெருமான் வகுத்து கொடுத்திருப்பார், சாகாத கல்வியே கல்வி என்று. அந்த சாகாத கல்வி எது என்றால் கருணை, அன்பு, தயவு எந்த ஒரு மனிதனிடத்திலே அதிகமாக ஏற்படுகிறதோ, எந்த ஒரு மனிதன் ஒத்த கருத்தில் நிற்கிறானோ, எல்லா உயிரையும் தன் உயிராக பாவிக்கக்கூடிய தன்மையை எவர் ஒருவர் ஏற்படுத்திக் கொள்கிறாரோ, அதை பார்க்கும் பொழுதுதான், அதை ஏற்படுத்திக் கொள்ளும் பொழுதுதான் இங்கே மாற்றம் ஏற்படும். அப்படி அந்த மாற்றத்தை நாம் எங்கிருந்து கொண்டு வர வேண்டும் என்றால் குழந்தை பருவம் முதலே கொண்டு வர வேண்டும். அதன் காரணமாகத்தான் குழந்தை பருவத்திலே குழந்தைகளை அழைத்து சென்று இப்படிப்பட்ட செயல்களிலே ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறோம், ஈடுபடுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறோம். நீங்களே பார்க்கலாம் நம்முடைய பிள்ளைகள் எப்படி அதை வழங்கி கொண்டிருக்கிறார்கள், அந்த பிள்ளைகள் கரவொலி எழுப்பி எப்படி ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது. உணவு கொடுத்தோம், சிற்றுண்டிகள் கொடுத்தோம், உடைகள் கொடுத்தோம், காலணிகள் கொடுத்தோம், இன்னும் எண்ணற்ற பொருளை வழங்கியிருக்கிறோம். இது எல்லாம் உண்மையிலேயே எதற்கு என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு எதெல்லாம் எளிமையாக கிடைக்கிறதோ அந்த எளிமையான பொருள் கூட சில பிள்ளைகளுக்கும் சில மனிதர்களுக்கும் கிடைக்காமல் போயிருக்கிறது இந்த நிலப்பகுதியிலே என்பதை நீங்கள் புரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த காணொலி எடுத்து காணொலி மூலமாக உங்களுக்கு காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதை பார்க்கும் பொழுது உங்களுக்குள்ளே ஒரு கேள்வி எழும்ப வேண்டும். இதில் இப்படிப்பட்ட மக்கள் இருக்கிறார்களா, இப்படி துயரத்திலே மக்கள் அவதிப்படுகிறார்களா, இத்தனை உயிர்கள் இங்கே துன்பப்படுகிறதா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டால் மட்டுமே இங்கே மாற்றம் நிகழும். பணம் என்பது நம்மால் கொடுக்க முடியும், பொருள் என்பது நம்மால் கொடுக்க முடியும். இது எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது. ஆனால் பணமும் பொருளும் கொடுப்பதை விட களத்திலே சென்று களப்பணியாற்றி களத்திலே இருக்கக்கூடிய அந்த உயிர்கள் படும் துன்பத்தை நினைத்து ஒவ்வொரு நாளும் அதை உங்கள் மனதிலே அசை போட்டு எண்ணி எண்ணி பார்த்தீர்களானால் இங்கே இந்த உலகம் மாற்றத்திற்கு உண்டாகும். அன்புதான் கடவுள், அன்புதான் சிவம், அன்புதான் எல்லாமே என்று நாம் வார்த்தைகளாக பேசுகிறோமே தவிர அந்த அன்பு என்பது செயல் என்பது நமக்கு புரியாமல் போய்விடுகிறது. இங்கே கருணை என்பது அறிவு, கடவுள் என்பது அறிவு. அந்த அறிவினை நீங்கள் எடுக்க எடுக்க கொடுக்க கொடுக்கத்தான் அது பெருகும். இதுதான் உண்மை. அப்பொழுது நீங்கள் அந்த உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் செயல்கூடும் என்று வள்ளலார் சொல்கிறார் என்றால் அந்த உண்மை எது என்றால் அன்பு என்பது செயலாக மாற வேண்டும், கருணை என்பது செயலாக மாற வேண்டும், தயவு என்பது செயலாக மாற வேண்டும். எது ஒன்றும் செயலாக மாறினால்தானே தவிர செயலாக மாறாமல் சொல்லளவிலோ அல்லது எண்ணத்தின் அளவிலோ இருந்தாலும் கூட இங்கே மாற்றம் நிகழ்வது என்பது சாத்தியமே இல்லை. அந்த ஊர் பகுதி மக்கள், இங்கே நாங்கள் வந்து இத்துணை மாதங்களாகிறது, எங்களை இதுவரை யாரும் வெளியிலிருந்து வந்து பார்க்கவில்லை, நீங்கள் தான் வந்து முதலில் பார்த்திருக்கிறீர்கள், உங்களுக்கு எங்களுடைய நன்றிகளை உரித்தாக்குகிறோம் என்று அவர்கள் தங்களுடைய புன்னகை பூக்களை தூவி சொல்லும் பொழுது ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி நமக்கு ஏற்பட்டது. இது மகிழ்ச்சி அல்ல, ஒரு வருத்தத்திற்குரிய விடயம்தான். ஏனென்றால் இத்தனை மாதங்களாகியும் கூட யாரும் ஒருவர் வெளியிலிருந்து வந்து பார்க்கவில்லை என்றால் அவருடைய வாழ்க்கை முறை இங்கு எப்படி போய் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மோடு வந்த அனைவரையும் பார்த்து அவர்கள் நன்றி கூறும் பொழுது ஏக இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பதற்கான அந்த அடையாளமாகத்தான் அதை பார்க்க முடிந்தது. எல்லா பெண்களுமே அங்கே அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தார்கள். உண்மையிலேயே சிந்தித்து பாருங்கள், ஒரு குடும்பத்திற்கு நாம் கொடுத்தது ஒரு சிறிய தொகைதான், சிறிய பொருள்தான். இதனால் அவர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுமா என்றால் நிச்சயம் இல்லை. ஆனால் இத்தனை கூட்டங்கள் சென்று அத்துணை மக்களை சந்தித்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்கி அவர்களோடு அன்பை பரிமாறிக்கொள்ளும் பொழுது ஏற்படுகிற அந்த உண்மை தன்மையை உணர்ந்துதான் அவர்கள் நமக்கு நன்றி கூறினார்கள். எத்தனை எத்தனை குழந்தைகள், எத்தனை எத்தனை பெரியவர்கள் எல்லோரும் நன்றி கூறும் பொழுது அவ்வளவு அழகான தருணமாக அது அமைந்தது. உண்மையிலேயே புரிந்து கொள்ளுங்கள், தயவு செய்து இது போன்ற மக்கள் இன்னும் எண்ணிலடங்காத மக்கள் இருக்கிறார்கள். அவர்களை புரிந்து கொண்டு உங்களால் இயன்ற உதவியினை நீங்கள் கட்டாயம் வழங்க வேண்டும். நீங்கள் வழங்கக்கூடிய ஒரு உதவி பிற உயிர்களின் பசிப்பினி, உயிர்ப்பினி, உடற்பிணி ஆகியவற்றை தீர்க்கிறது. இதை புரிந்து கொண்டு உங்களால் இயன்ற உதவியினை கட்டாயம் நீங்கள் வழங்கிட வேண்டும்.
இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.